ஒன்பதாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு மணி பன்னெண்டு நிமிஷத்துலேருந்து ஏகாதசி ஆரம்பிக்குது பேசிக்கலாக. அப்போ மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடாது. பத்தாம் தேதி காத்தால முடிஞ்சால் நைட்டு கூட நீங்கள் குளிச்சுட்டு டைரெக்டாக சுவாமி தரிசனம் பண்ணுறது பெரிய முக்தி கொடுக்கும்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
அது வைகுண்ட ஏகாதசின்னு சொல்றது ஒரு உத்தமமான ஒரு பண்டிகை அப்படின்னா எடுத்துக்கலாம். அது விரதமாகவும் அனுஷ்டிக்கலாம். ஏகாதசி அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஏகம் பிளஸ் தசம் மீன் லெவன்த், லெவன்த் திதி அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலாக பதினோராவது திதி அதுதான் வந்து ஏகாதசி. மூணு கோடி ஏகாதசிகளுக்கு நீங்க வந்து விரதம் பண்ணா எந்த அளவுக்கு புண்ணியம் கொடுக்குதோ அந்த அளவுக்கு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய நிர்ஜல உபவாசம் பெரிய அளவுக்கு வெற்றி கொடுக்கும். அந்த ஸ்வர்க்க வாசலுக்குள்ள நம்ம போய் சுவாமியை தரிசனிக்கும் பொழுது கண்டிப்பாக முக்தி நிலை அப்படின்னு அடையக்கூடிய பிராப்தம் உண்டாகும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா மிகவும் பரிச்சயமான டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமன். அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர். கடவுள் அனுகிரகம் ஆல்வெல்.
கண்டிப்பா. ஸோ எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதம் வந்தாலே வந்துட்டு பெருமாள் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. வைகுண்ட ஏகாதசியை தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. கடவுளை சேவிச்சாலே, பெருமாளை சேவிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பதினைந்து நாள் ஆரம்பித்த பதினைந்து நாளும் விரதம் இருந்து பெருமாளை சேவிக்கிறதுக்கு சில பேர் போவாங்க. சில பேர் பார்த்தா வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நைட்டு சொர்க்கவாசல் திறக்கிறத க பார்க்கணும், அதை பார்த்தாலே போதும் நம்ம சொர்க்கத்துக்கே போன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. சில பேர் பார்த்தா நிறைய காய்கறிகள் போட்டு நைட்டு ஃபுல்லாக கட் பண்ணுவாங்க. நிறைய காய்கறிகள் போட்டு பெருமாளுக்கு வந்துட்டு அதை படையல் போட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பெருமாளை போய் பார்த்துட்டு வருவாங்க. நைட்டெல்லாம் கண் விழித்து தூங்காம வந்துட்டு தாயம்லாம் விளாண்டு ஸோ ஒரு தரப்பினர் ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ வைகுண்ட ஏகாதசினா என்ன, அதை எதுக்காக வந்து இந்துக்கள் வந்துட்டு அதை வழிபடுறோம் அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. aanmeega glitz நேயர்களுக்கு இனிய வைகுண்ட ஏகாதசி நல்வாழ்த்துக்கள். வைகுண்ட ஏகாதசியுடைய சிறப்புகளை பற்றி நான் என்னென்னலாம் சொல்லணும்னு நான் பிளான் பண்ணோம், அது எல்லாமே சைலஜா அவர்கள் கேட்டுட்டாங்க. அதான் பேஸ், உண்மைதான். அதாவது வைகுண்ட ஏகாதசின்னு சொல்றது ஒரு உத்தமமான ஒரு பண்டிகை அப்படின்னு எடுத்துக்கலாம். அது விரதமாகவும் அனுஷ்டிக்கலாம். அதில் வந்து பெரிய ஒரு அனுகிரகம். நான் வந்து அஸ் அன் அஸ்ட்ராலஜர் ஜோதிஷ சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களை வைகுண்ட ஏகாதசிக்கு ஏன் அதை நம்ம பண்ணணும்னு நான் விளக்குறேன். அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி எப்போ வந்து சூரியன் பிரவேசம் அடைகிறாரோ அந்த மாதம் தான் மார்கழி மாதம். ஸோ மார்கழி மாதம்னா நீங்கள் தெரியும் பெருமாளுக்கு உகந்த மாதம்.
திருப்பாவை, திருவெம்பாவை, நம்மாழ்வார் இதெல்லாம் வந்து நிறைய சொல்லி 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 நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் பேசியிருப்பாங்க.
ம்.
இன் ஜென்ரல் என்னன்னா, குலதெய்வத்துக்குரிய தோஷம் எந்த இடத்துல போய் சேவ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசியில ஒரு நீச்ச கிரகம் போய் நிற்கும் பொழுது, அதுவும் கேத்துவுடைய கிரகம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மூலா நட்சத்திரத்துல எந்த கிரகம் போய் நின்னாலும் அந்த கிரகத்தின் காரகத்துவத்துல பொதுவாகவே இந்த தோஷம் ஏற்பட்டிருக்கு, குலதெய்வ தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள் சனி நின்றுனா வீட்டில் பெரியவங்க பண்ணியிருக்கக்கூடிய தோஷம், குரு நின்னா நீங்க பண்ண தோஷம் போன ஜென்மத்துல, பெண்ணாக இருக்கும் பொழுது சுக்கிரன் அந்த பெண்ணே வந்து போன ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய தோஷம், குலதெய்வத்துக்கு நம்ம செய்திருக்கக்கூடிய தோஷம், இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் அந்த மாதிரி ஒரு பாவ பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த ஒன்பதாம் பாவகத்துல ஸ்பெசிஃபிக்காக தெரியும்.
ஓ. ம்.
அதுல போய் சூரியன் பிரவேசம் அடையும் பொழுது இந்த ஒரு மார்கழி மாசம் அப்படிங்கிறது உத்தமமான மாதமா கன்சிடர் பண்ணுவோம்.
ம்.
நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஏகாதசி திதினா நைட் முழுக்க கண் முழிக்கணும், சிவராத்திரி மாதிரி நினச்சிருக்காங்க.
ஆ. ஆ.
இன் ரியாலிட்டினா ஏகாதசி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஏகம் பிளஸ் தசம் மீன் லெவன்த், லெவன்த் திதி அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலாக பதினோராவது திதி அதுதான் வந்து ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு ஒரு பேக்ரவுண்டில் பெரிய ஒரு ஸ்டோரி இருக்கு. முரன், மது, கைடப்பர் அப்படின்னு சொல்லி மூன்று முக்கியமான அசுரர்கள் இவங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் பிரச்சனைகள் வருது.
சரி.
அதுல மகாவிஷ்ணு அவதாரமாக ஏகாதசின்னு ஒரு பெண் ரூபத்துல சுவாமி அவதாரம் செய்கிறார்.
ஆ.
அவங்க கூட சண்டையிட்டு இவங்களை காப்பாத்துறாங்க. பேசிக்கல் வந்து ஒரு ஒரு பேக்ரவுண்ட். இன்னொரு பேக்ரவுண்ட், இந்த மது கைடபர் அசுரர்களாக இருந்தாலும் மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்களுக்கு முக்தி ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக மகாவிஷ்ணு கொடுத்திருக்கக்கூடிய வரம் இந்த ஸ்வர்க்கவாசல்.
ஓகே.
ஸோ அந்த சொர்க்கவாசல் அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம பிரவேசிக்கும் பொழுது கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஆயிரம் ஏகாதசி கிடையாது, ஒரு லட்சம் கிடையாது, பத்து லட்சம் கிடையாது, ஒரு கோடி கிடையாது, ரெண்டு கோடி கிடையாது, மூணு கோடி ஏகாதசிகளுக்கு நீங்க வந்து விரதம் பண்ணா எந்த அளவுக்கு புண்ணியம் கொடுக்குதோ அந்த அளவுக்கு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய நிர்ஜல உபவாசம் பெரிய அளவுக்கு வெற்றி கொடுக்கும். நிர்ஜல உபவாசம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, தண்ணி கூட குடிக்காம நம்ம வந்து உபவாசம் இருக்க வேண்டும்.
ஓகே.
அது முடியுமா? நிறைய பேருக்கு ஆக்சுவலாக கர்ப்பிணி ஸ்திரீகள் இருப்பாங்க, ஃபார்ட்டி ப்ளஸ் மாத்திரை மருந்து போடுறவங்க. முடியாதவங்க என்ன பண்ணால் அல்பாகாரம் எடுத்துக்கலாம், ஃப்ரூட் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்காக காலையில் ஃபுல்லாக உப்புமா, சாயந்தரம் ஃபுல்லாக சப்பாத்தின்னு சாப்பிடாம முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஸ்மால் இன்டெஸ்டைன் லார்ஜ் இன்டெஸ்டைனை க்ளீனாக வச்சுக்கணும். அதாவது பயாலஜிக்கலாக சொல்லணும்னா இது ரெண்டும் க்ளீனாக இருக்கணும். அது இருந்ததுனாவே நீங்கள் கட்ட உபவாசம் பண்ண மாதிரி அர்த்தம்.
ஓகே.
அது பண்ணிட்டு நீங்கள் சுவாமியை போய் தரிசனம் பண்ணும் பொழுது சகல விதமான பூர்வீக தோஷம், முன்னோர்கள் தோஷம், பித்ரு தோஷம், இந்த மாதிரி சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும்.
ம்.
அந்த ஸ்வர்க்க வாசலுக்குள்ள நம்ம போய் சுவாமியை தரிசனிக்கும் பொழுது கண்டிப்பாக முக்தி நிலை அப்படின்னு அடையக்கூடிய பிராப்தம் உண்டாகும்.
ஓ.
இந்த கண் முழிச்சு நம்ம வந்து நைட்டு பரமபதம் வந்து விளையாடுறோம்ல, பரமபதத்துல என்னென்ன இருக்கும்?
ஆ.
ராகு கேத்துக்கள் இருக்கும்.
கேதுக்கள் இருக்கும்.
அதாவது பாம்புங்கிறது ராகு கேத்துக்கள்.
ஆ.
அதுக்கப்புறம் லேடர் இருக்கும். நம்ம இங்கிலீஷ்ல இப்பெல்லாம் பசங்களுக்கு சொன்னா ஸ்னேக் அண்ட் லேடர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஏன் அந்த நைட்ல விளையாடணும்னா வாழ்க்கையில அந்த கஷ்டங்கள் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி சுகங்கள் இருக்கும்.
ஏற்றத்தாழ்வுகள்.
ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய, ஏற்றத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் லேடர், ஏணி. கஷ்டங்களையும் கடுமையான அவதிகளையும் அவமானங்களையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பாம்பு, அதாவது ராகு கேத்துக்கள். ஸோ இது ரெண்டுமே இன்டர் கனெக்ட் ஆனதுதான் வாழ்க்கைங்கிற ஒரு தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக பெரியவங்க செய்திருக்கக்கூடிய விஷயம்.
ஓகே.
அதனால இந்த நாள்ல விளையாடுறதுங்கிறது பெரிய புண்ணியம். ஏன்னா என்ன கஷ்டப்பட்டாலும் சுகம் பட்டாலும் லாஸ்ட்ல போய் சேரக்கூடிய இடம் முக்தி, சுவாமியோடைய சரணாகதி, கால் பாதத்துக்கு நம்ம எல்லாம் போய் சேரப்போறோம். இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், ஸ்வர்க்கம் நரகம்னு. ஸ்வர்க்கத்துக்கு போனால் என்ன, அங்க கம்ப்ளீட்டா ஒரே ஜீரோ, அதாவது ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி. உங்களுக்கு வந்து என்ன அர்த்தம், நீங்க வந்து கஷ்டமும் பட மாட்டீங்க, எக்ஸ்ட்ரீம் சுகமும் பட மாட்டீங்க, ஸ்ட்ரெயிட்டா சுவாமியோடைய கால் பாதத்துல சரணாகதி அடையக்கூடிய தத்துவம், அதுதான் ஸ்வர்க்கம்.
ஓகே.
நரகம்ங்கிறது நீங்க பண்ண விஷயத்துக்கு பனிஷ்மெண்ட் அடைஞ்சு மறுபடியும் return, you come back to earth. நீங்க மறுபடியும் வந்து ஒரு ஜென்மம் எடுத்து அந்த கர்மாவை முடிச்சுட்டு மறுபடியும் போகணும். ஸோ இது ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ்.
ஓகே. இப்போ நீங்க சொல்றத பார்த்தா வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறந்து அப்போ வந்து ஐ மீன் பெருமாளை சேவிச்சா வந்துட்டு அவங்க முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றீங்க.
கண்டிப்பா
அடுத்து எந்த விதமான கஷ்டமும் கிடையாது, நேரடியா வந்து இறைவனடி சேர்ந்துருவோம் அப்படிங்கிறத தெளிவா சொல்றீங்க.
கரெக்டு. உபவாசம் பண்ணணும் பேஸு நிறைய பேர் புரியாது.
ஓகே.
இன்னொரு லாஜிக் இருக்கு.
ம்.
அதாவது ஒரு வீட்டில் ஒரு பெரிய ஒரு தோஷம் இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதில் வந்து இந்த அதாவது பூஜை பண்ணும் பொழுது சங்கல்பம் சொல்லுவாங்க பிராமணர்கள் சொல்லக்கூடிய, நான் சொல்றது வேத கோஷம் செய்யக்கூடிய இடத்துல அவங்களுக்கு இருக்கக்கூடிய பரிகாரம் சொல்லும் பொழுது ஏகாதச ஸ்தான பல பிராப்திரஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏகாதச ஸ்தான பலம்னா என்ன அர்த்தம்? லாபஸ்தானம் பதினோராம் இடம் அந்த ஜாதகத்துக்கு ஆக்டிவேட் ஆகணும்.
ம்.
எந்த தோஷம் இருந்தாலும் அந்த தோஷம் ஒரு பாவகத்துல கனெக்ட் ஆகும். அந்த பாவகத்துக்கு எது பதினோராம் இடமோ அதுதான் தோஷ நிவர்த்தி பரிகாரஸ்தானம்.
ம்.
நீங்க எதுக்காக செய்யக்கூடிய பூஜைகள் இருக்கோ அந்த இடத்துக்கு தோஷ நிவர்த்தி வந்து ஏகாதச ஸ்தானத்துல ஆகுது அப்படின்னு அர்த்தம்.
ஓ ஓகே.
அந்த ஏகாதச ஸ்தானம் யாருக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கணும், வாழ்க்கையில தோஷங்கள் பரிகாரம் ஆகணும்னா இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்க இன்டர் கனெக்ட் பண்ணிக்கலாம். இங்க வந்து சுவாமி தரிசனம் பண்ணும் பொழுது, பெருமாள் தரிசனம் பண்ணும் பொழுது, அரங்கநாதன் தரிசனம் பண்ணும் பொழுது, பெருமாளின் எனி ரூபம், தசாவதார ரூபத்துல எந்த ரூபத்துல போனாலும் சரி, கண்டிப்பாக பெரிய ஒரு சக்சஸ் உண்டு, லைஃப் மாறும். அதுக்காக வந்து கமல் நடிச்சிருக்கக்கூடிய தசாவதாரம் படம் பார்த்து எனக்கு பிரச்சனை முடிஞ்சதுன்னு நினைக்காதீங்க, அது பாவம், தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க.
ஓகே. ஸோ அதை தொடர்ந்து வந்து வைகுண்ட ஏகாதசி வந்துட்டு இன்னொரு கதையும் சொல்லுவாங்க. வந்து மாதத்துல வந்து பதினைந்து நாள் வந்து வெளிச்சமாகவும் பதினைந்து நாள் இருட்டாகவும் இருக்கும். அந்த இருட்டான மாதத்துல தான் வந்து வைகுண்ட ஏகாதசி வரும். அதுக்குன்னு சில காரணங்கள் சொல்லுவாங்க. அது ம்.
ரா பத்து பகல் பத்து, இதுதான் பேஸ். நீங்க பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் சேவையில இது கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
எப்படி வந்து இந்த அது இந்த பூமியுடைய டிரான்சாக்ஷனல் லெவல் ஷிஃப்ட் கொடுக்கும்.
அதில் ரொம்ப முக்கியமாக உத்தராயணம்னு சொல்லுவோம், தட்சிணாயனம்னு சொல்லுவோம்.
ம். தட்சிணாயனம். ம்.
இது ரெண்டுமே இன்டர் கனெக்ட் ஆகக்கூடிய தேதி வந்து இங்கே தான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ பேசிக்கலி இந்த ஒரு டைம் பீரியட் ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதுலேயும் வந்து பிப்ரவரி மாதம் வந்து முக்கியமான ஒரு நாள் வரும், ரத சப்தமி.
ம்.
அந்த நாளில் தான் அந்த எப்படி சொல்லலாம், அந்த போய் you turn போட்டு அந்த சூரியன் அந்த சூரியன் அந்த பிரவேசம் பண்ணி அந்த தேர் ரூபத்தில் அந்த ஒரு ஜேர்னி ஆரம்பிப்பார். இப்போ இருந்தால் அந்த ஜேர்னி ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம் பேசிக்கலாக.
ஓகே.
அதனால தான் இந்த ஒரு ரா பத்து பகல் பத்துக்கான சேவைகள் நடந்துட்டு இருக்கும். பொதுவாகவே வைகுண்ட ஏகாதசிங்கிறது ஒரு பெருமாளுக்கு மட்டும் உகந்த ஒரு சுவாமியுடைய அனுகிரகத்தின் மூலியம் அத்தனை பேருக்கும், பெருமாளுன்னாவே புதனுடைய கனெக்ட், நிறைய பேருக்கு புத்தி கூர்மை இன்க்ரீஸ் ஆகும், தெய்வ வழிபாடுகள் இன்க்ரீஸ் ஆகும், நாத்திகத்தன்மை காணாமல் போகும். இது எல்லாத்துக்கும் ரீசன் அதுதான் பேசிக்கலாக.
ஓகே. ஸோ வைகுண்ட ஏகாதசியில நிறைய கேள்விகள் இருக்கு. மார்கழி மாதம் வந்தாலே வந்துட்டு காலையில எழுந்து கோலம் போடணும், திருப்பாவை படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாரும் இதை ஃபாலோ பண்றது இல்ல. ஆனா சிலர் இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன் அதை வந்து குறிப்பா அந்த மாதத்துல சொல்றாங்க?
சி மார்கழி மாதம்ங்கிறது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு, சேம் கனெக்ட் தான். தெய்வ அனுகிரகம் யாருக்கு நல்லா இருக்குன்னா பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல கனெக்ட். குரு வீட்டுல சூரியன் கனெக்ட் ஆகும் பொழுது தான் அந்த யோகம்ங்கிறது மாறும். அதாவது எதெல்லாம் தோஷமா இருக்கோ அதெல்லாம் கனெக்ட் ஆகும். இன்னொன்று, காலையில நாலு மணிக்கு நீங்க ஏன் எந்திரிக்கணும்? சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்க எந்திரிப்பதுங்கிறது மிகப்பெரிய புண்ணியம். ஏன்னா அங்க வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லுவோம். அதுல ரொம்ப முக்கியமா பிரம்ம முகூர்த்த காலம் கரெக்டாக கட் ஆகும் பொழுது, சூரிய உதயம் ஆகும் பொழுது நீங்க பிரசாதம் வாங்கிட்டு வெளியே வந்துடணும்.
ஓ,
அதனால தான் மார்கழி மாசத்துல ஃபுல்லாகவே பிஃபோர் செவன் தேர்ட்டிக்குள்ளே எல்லா கோவிலும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா காலையில் நாலு மணிக்கெலாம் அங்கே திருப்பாவை திருவெம்பாவை கண்டிப்பாக அந்த அவங்களுடைய பூஜைகள் ஆராதனைகள்லாம் முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு ரீசன் அதுதான். அப்படி பண்ணும்பொழுது என்னன்னா லைஃப்ல அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும், மெயின் புத்திருக்களுடைய அனுகிரகம் கிடைக்கும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும்.
கண்டிப்பா
அதே மாதிரி யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் கடந்த ஓராண்டாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும்னா மார்கழி மாசத்துல இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு உசிதமான வழிபாடு.
கண்டிப்பா. சோ இது வரைக்கும் வந்துட்டு நிறைய பேருக்கு ஃபாலோ பண்ண தெரியாது. எ- எதேதோ பண்ணியிருப்பாங்க. கடவுளை பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கிற ராசி தானே.
லாஜிக் தெரியணுமா, அவ்வளவுதான்.
லாஜிக் தெரியாம வந்துட்டு ஆ
எதுக்கு பண்ணணும்? இப்போ யார் கேட்டாலும் சரி, நான் ஏன் பண்ணணும், எனக்கு ஏன் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு கேட்பாங்கல்ல. அப்போ அதில் லாஜிக் சொன்னால் தான் விஷயம் புரியும். ஜாதகத்தில் உள்ள மேட்ருக்கு நீங்கள் போனால் நல்லது நடக்கும்னு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். அப்போ நீங்கள் இப்போ நம்ம இவ்வளோ விஷயம் இருக்குன்னு டீட்டெயிலாக சொல்கிறதுனால கண்டிப்பாக ஆன்மீக glitz நேயர்கள் அத்தனை பேருமே வைகுண்ட ஏகாதசி கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, ஸ்வர்கவாசலுக்கு போவீங்க, நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க.
கண்டிப்பா. இன்னொரு இன்னொரு கொஸ்டின். இந்த வருஷம் அஹ், வருஷ வருஷம் எப்படி வேணாலும் கும்பிட்டு இருக்கலாம், அஹ், பெருமாளை போய் சேவிச்சிருக்கலாம், எப்படி வேணாலும் பார்த்திருக்கலாம். அவங்களுக்கு அந்த வழிமுறையே தெரியாம கடவுளை பார்த்தா போதும், போய் பார்த்துட்டு வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க இந்த வருஷத்துல இருந்து அஹ், பெருமாளை பார்க்க வைகுண்ட ஏகாதசிக்கு அதுக்கு முன்னாடியும் சரி விரத முறையை ஃபாலோ பண்ணணுங்கிறவங்க எப்படி ஃபாலோ பண்ணணும்? சிம்பிளா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணா போதும், இது பண்ணுனா போதும்னா என்ன பண்ணணும்?
உபவாசம் தான் மெயின், வேற ஒன்றுமே கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து என்னென்னா வைகுண்ட ஏகாதசி பத்தாம் தேதி வருதா, நீங்கள் ஒன்பதாம் தேதி நைட்லேருந்தே உபவாசம் ஆரம்பிச்சிடணும்.
ம்.
அதாவது பத்தாம் தேதி ஏகாதசின்னு சொன்னாலும் ஒன்பதாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு மணி பன்னெண்டு நிமிஷத்துலேருந்து ஏகாதசி ஆரம்பிக்குது பேசிக்கலாக. அப்போ மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடாது, முதல் விஷயம். நைட்டும் உபவாசம் இருக்கணும், லைட்டாக ஃப்ரூட் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். பத்தாம் தேதி காத்தால முடிஞ்சால் நைட்டு கூட நீங்கள் குளிச்சுட்டு டேரெக்டாக சுவாமி தரிசனம் பண்ணுறது பெரிய முக்தி கொடுக்கும். இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் இங்கே இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு எந்த ஒரு வழிமுறையெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா. ஓகே.
ஜம்முன்னு குடிச்சிட்டு, அதாவது தியானம் பண்ணுறது, பிராணாயாமம் பண்ணிட்டு, அந்த சந்தியாவந்தனம் பண்ணுறவங்க சந்தியாவந்தனம் பண்ணிட்டு ஃபுல்லாக, அதாவது உங்கள் சுவாசம் கிளியராக இருக்கணும். சந்திர நாடி சூரிய நாடின்னு சொல்லுவாங்க. வலதுபுறம் முழுக்க முழுக்க சூரியனை குறிக்கும், இடதுபுறம் முழுக்க முழுக்க சந்திரனை கொடுக்கும். அந்த நாளில் ரெண்டுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ என்ன அர்த்தம், பிராணாயாமம் பண்ணால் இந்த சுத்தி கிடைச்சிரும். இந்த சுத்தி கிடைச்சிச்சுன்னா இங்கே லே அவுட் கிளியர் ஆகும்.
கண்டிப்பா.
இங்கே லே அவுட் கிளியர் ஆச்சுன்னா டேரெக்டாக சுவாமியோடைய அனுகிரகம் கிடைக்கும். பேசிக்கலாம். அங்கே போய் பாட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும்.
கண்டிப்பா வைகுண்ட ஏகாதசி இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கறது தெளிவா சொன்னீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நம்ம நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நமஸ்காரம். நன்றி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.